வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கான் வினோத்னு பார்ப்போம்.
இது என்னென்னா, நம்ம எப்பயாவது ஒரு டாஸ்க் ஒன்று ஆரம்பிக்கும் போது நம்ம தவறு என்ன செய்கிறோன்னா, அந்த டாஸ்க்கு பண்ணுறதுக்கு நம்ம எல்லாம் பர்ஃபெக்ட் பிளான் வச்சுருப்போம், பர்ஃபெக்ட் எல்லாம் வச்சுருப்போம். ஆனால் அந்த டாஸ்க்கு செய்ய போகும்போது திடீர்னு பார்க்கும்போது ரொம்ப பெருசாகிடுது. அதுமாரி ஆகும்போது நாங்கள் என்ன செய்யறது? மீனிங், இப்போ வந்து நான் இங்கேருந்து பெங்களூர் நடந்து போக போகிறேன் அப்படின்னு சொன்னேன். பேக்கை பேக் பண்ண.
நான் சொல்கிறேன், என் வழியை நான் சொல்கிறேன்.
ம்
புக்கு எழுதணும் அப்படின்னு இருக்குன்னு வைங்க.
ம்
இந்த புக்கு எழுதுறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமம்.
எஸ்.
ஏன்னா உனக்கு at least at my level once ஒரு 6-8 புக்குக்காவது I know the frame, என்ன சாப்டர் வரும், என்ன எழுதணும், என்ன பண்ணணும்னு.
frame.
பட் ஒரு ஒரு புக்குக்கும் ஒரு 40,000 வேர்டு எழுதுறதுங்கிறது 35, அட்லீஸ்ட் 25லேயே 30,000 வேர்டு எழுதுறது ரொம்ப பெருசாக இருக்குது.
கேட்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ம். எங்களால்
சரி, நான் என்ன பண்ணேன், முதல் 3 புக்கு எழுதிட்டு போகிறோம்
வாஸ்தவம் நல்லது தான்
அப்படின்னு. இந்த மூணாவது புக்கே எப்படின்னா, யாரோ ஒருத்தர் என்ன சொன்னால், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நான் எல்லா கேள்வியும் எழுதி கொடுத்துட்றேன், நீ பதில் மட்டும் எழுதி போகிறோன்னாரு.
ம் ம்
அது 160 கேள்வி. அதுதான். It took me 1 year to do, nearly 1 year to do it.
ம் ம்
Luckily அந்த புக் ஒரு கொஞ்சம் வித்துருச்சு. 4000.
அதெல்லாம் சொல்ல நல்லா தான் இருக்குது உங்கள் புக்கெல்லாம்.
இல்லை, that blue book is not a big success.
ம்
So then what I did is, 2-3 வாட்டி ஃபால் ஸ்டார்ட்ஸில் புக்ஸ்லாம் கிடக்கும் உள்ளே.
ம் ம் ம்
எனக்கு இன்னொரு ப்ராப்ளம், என்னால் டைப் பண்ண முடியாது. இந்த கை இல்லாததுனால என்னால் டைப் பண்ண முடியாது.
ம் ம்
So you have to write by hand. நடுவில் இந்த சாஸ்வத் என்ன பண்ணால், இந்த ஐபேடே எழுதிடும் மாமான்னா.
ம்
அந்த ஐபேடில் நான் எழுதினா அதுக்கு என் ஹேண்ட் ரைட்டிங் புரியலை.
ம்
ஸோ அது ஐபேடில் எழுத முடியாது நோட்டில். ஸோ நம்ம வந்து எழுதணும். ஸோ இந்த வாட்டி நான் என்ன பண்ணேன்னா,
ம்
whatever happens I will write 4 pages a day in my routine. என்ன ஆனாலும் ஒரு நாளைக்கு 4 பேஜ் எழுதிடணும்.
ம்
இன்றைக்கி 2 நாள் 4 பேஜ் விட்டேன்னா சேர்த்து வச்சு 12 பேஜ் எழுதிடணும். ஸோ அதனால் அந்த 2 பேஜை விடவே மாட்டேன். ஒரு வாரத்தில் இவ்வளோ முடிச்சே ஆகணும். நீ ஊருக்கு போறியா, பொட்டியை எடுத்துன்னு போ, பேகை கட்டி எடுத்துன்னு போ, எழுதிகிட்டே இரு.
Don't worry about the end, what they will see and all that.
end
அன்றைக்கி கொடுத்த சாப்டர், அந்த சாப்டரில் உனக்கு என்ன தோன்றதுன்னு உனக்கு.
புரிஞ்சிடுது. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, அந்த பெரிய 40,000 வேர்டு எடுத்து அதெல்லாம் மறந்துடுறா. இன்னைக்கு வந்து ஒரு 100 வார்த்தை எழுதுறேன், 200 வார்த்தை எழுதுறேன், நீ துண்டு துண்டா சின்ன துண்டா வெட்டியதுனால அது உங்களுக்கு அவ்வளோ வலி தெரிய மாட்டேங்குது.
ஈவன் கை வலிக்கிறது. ஏன்னா 2 நாள் எழுதலை. இன்றைக்கி நான் வந்து 8 பேஜ் எழுதணும்.
அந்த டிசிப்ளின் ரொம்ப கஷ்டங்க.
புரியுறதா? எழுதிடணும், அதை எழுதிகிட்டே இருக்கணும்.
ம்.
பட் இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம சின்ன வயசில் பண்ண பல ஸ்டோரிகள் வந்து உனக்கு அதில் லிங்க் ஆகுது.
வெளில வருது.
எனக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த 2 புக்காக எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு நாளைக்கு இதில் 4 பேஜ் 2 பேஜ் எழுதினா, முதல் நாளைக்கு அதில் 2 பேஜ் எழுதணும். இதில் 2 பேஜ், அதில் 2 பேஜ், இதில் 2 பேஜ், அதில் 2 பேஜ் எழுதிட்டுருக்கேன். இதை நான் என்னென்னா, there is no time slot. என்றைக்கோ ஒரு நாளைக்கு அந்த புக் முடிஞ்சிரும்ல.
ஆ.
அதுக்கப்புறம் ஆல்பினும் சாஸ்வத் தலையை எழுத்து டு டைப் it.
Correct.
நான் இன்னொரு வாட்டி என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு வாட்டி ஒரு புக்கு எழுதிட்டேன்னா அது மற்றவங்களாம் படித்து எடிட் பண்ணி எடிட்டர்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்பின் டைப் ரைட்டாக, சாஸ்வத் எடிட் ரன் கிராமர்லி. ஒரு மாதிரி சூப்பர்ஃபிஷியலாக நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும் அதனால என் புக்கில். ஏன்னா நான் திரும்பி பார்த்து கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ம்.
ஒரு வாட்டி பண்ணியாச்சுன்னா ஓவர்.
ம்.
பெரிய தப்பு இருக்கான்னு சாஸ்வத்தை படிக்க சொல்லணும். மாமா தப்பு இல்லை, கிராமர் ஒரு மாதிரி கரெக்டாக இருக்கா? வெளில போய் முன்னாடி ஃபஸ்ட்டு புக் எழுதுறச்ச எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம். ம்.
யாருமே பப்ளிஷ் பண்ண மாட்டேன்ட்டான், எவனுமே கடையில் விற்க மாட்டேன்ட்டான். உனக்கு ஞாபகம் இருக்குது?
எஸ்.
எந்த பேப்பரும் இதை பற்றி எழுத மாட்டேங்கிறான். ஸோ ஃபேஸ்புக்கில் ஒத்தட்டியாக வந்து இதில் விற்றேன், இதில் one book at a time.
நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லலையே, அவர் வந்து யாருமே பப்ளிஷ் பண்ண மாட்டேன், இந்த பப்ளிஷன் தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் அவரோட ஃப்ரெண்டு திலீப்பும் சேர்ந்து சொன்ன.
என்கிட்ட காசு பணமும் இல்லை, இப்போ திலீப்பை வச்சு தான் காசு பணம் படம்
ஆமாம், அவன் பணம் போட்டு அங்கே அண்ணன் புக்கு பப்ளிஷ் ஆகுது. இப்போ நீங்கள் எல்லாரும் எல்லாம் பார்த்து ரசிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அன்னைக்கு வந்து எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு திலீப் பணம் எழுந்து போடலைன்னா இன்னைக்கு உங்கள் கையில் அந்த சேவப்ப புக்கு இருக்காது.
அது அந்த சேப்பு புக் இல்லைன்னா மற்ற புக்கும் வந்திருக்காது.
கரெக்ட். ஏன் இந்த கேமரா முன்னாடி உட்காந்து இப்படி பேசிட்டு இருக்க மாட்டோம்.
அண்ட் அந்த முதல் 500 புக்கு விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு, ரெண்டாவது 500 புக்கு டைப் அடிக்கவும் கஷ்டப்பட்டேன், பிரிண்ட் அடிக்க கஷ்டப்பட்டேன். நீ ஆக்சுவலி அமேசான் சார்ட்டை போய் பார்த்தேன்னா டில் 2019 ஒன்றுமே விற்றுருக்காது. நம்ம ஒரு 1000 புக்கு நம்ம வெளில விற்றது. அதுக்கப்புறம் it vertically took off.
2014 எழுதின புஸ்தகம் 2019 தான் டேக் ஆஃப் ஆச்சு.
கரெக்ட். ஸோ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, நீங்கள் yes, book sale important, becoming recognised for writing is important, but அது வந்து கோலாக வச்சுக்காம பிரேக்கிங் it down to திருப்பி திருப்பி இன்னைக்கு என்ன செய்ய முடியும், இன்னைக்கு என்ன பண்ணலாம், அதை அப்படி பிரேக் டவுன் பண்ணதுனால தான் அந்த பெரிய கோலே அச்சீவ் ஆச்சு.
ஆமாம்,
இந்த சின்ன கோலை நீங்கள் அப்படி பிரேக் டவுன் பண்ணாமல் இருந்ததுன்னா, ஸோ நீங்கள் என்ன புரிய வந்திருக்குன்னா, அந்த பெரிய கோலை நீங்கள் எஸ் you want achieve பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க. ஆனால் அதை ஒரு இதாக சொல்லிவிட்டு அதை அதுக்கப்புறம் மறந்துடணும். அந்த சின்ன துண்டாக வெட்டிட்டு அந்த சின்ன துண்டு துண்டில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பெரிய கோலை மேனிஃபெஸ்ட் பண்ணிடும்.
இப்போ 25,000 30,000 40,000 வேர்டு எழுதணும்னு வச்சுக்கோ. ஒரு நாளைக்கு நான் 500 வேர்டு எழுதினேன்னா 2 நாளில் 1000 வேர்டு எழுதணும். ஸோ டெக்னிக்கலி 80 நாளில் எழுதி முடிக்கணும். 80 நாளில் எழுதி முடிக்க முடியாது. பட் அட்லீஸ்ட் 200 டேஸில் எழுதி முடிச்சிடலாம்.
கரெக்ட்.
பட் அந்த 200 டேஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அது உட்காந்து ஒரு 45 மினிட்ஸாவது எழுதணும்.
ஆமாம், கரெக்ட். நம்மெல்லாம் என்ன தப்பு பண்ணுறோன்னா, ஒரு பெரிய கோல் செட் பண்ணுவோம், அப்புறம் அதை ப்ரொகாஸ்டினேட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அந்த கடைசியில் ஒரு இம்பாசிபிள் ஆக்கிடுவோம். இனி உட்காந்து 4 ராவும் பகலும் உட்காந்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேபி ஒரு மணி நேரம் அப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் சீ போன்னு எல்லாம் தூக்கி போட்டு இது பண்ணதே வேஸ்ட், முடியவே முடியாது.
அதில் என்ன ஆகும்னா, once you have crossed 55% of the book, then the end you can see the end.
Momentum picker
அந்த உனக்கு எண்ட் லைன் தெரிய ஆரம்பிச்சிடும்.
மேரத்தான் ரன்னர் மாரி
Then you know
crowd அப்படியே ஃபார்ம் ஆகுது ரோட் பக்கம்.
ரோடுவாதான்
ஆமாம், அதான் சேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் ஸ்டேடியம் வருது, ஸ்டேடியம் வருது,
இன்னும் 10 மைல் ஓடினா ஸ்டேடியம் வந்துடும்.
அட்லீஸ்ட் பார்ட்டி சர்டிஃபிகேஷன் அது அஷோர்ட்.
அஷுட்.
எஸ், ஒத்துக்கிறேன். இப்போ புரியுது. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, focus on breaking into small பீசஸாக உடச்சிட்டு.
இன்றைக்கி என்ன பண்ணணுங்கிறத பாருங்கிறேன்.
எஸ், கரெக்ட், புரிஞ்சுடு.
இன்றைக்கி பண்ணுறத பண்ணிட்டேன்னா, இது இப்படியே பண்ணிகிட்டே இருந்தேன்னா, அப்போ இங்கேருந்து நான் வந்து பெங்களூர் நடக்கணும்னா எவ்ரிடே 5 மைல் நடக்கணும். நான் பெங்களூரை பற்றி யோசிக்கக்கூடாது.
கரெக்ட். நீங்கள் 5 மைல்ஸ் நடந்தேன்னா புரிஞ்சுடு. Thanks.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.